Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சினால விருச்சிக ராசிகள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்கன்னு தான் பார்க்க போறோம். அதாவது ராகு 4ஆம் இடத்துலையும், அதே மாதிரி சனி ஏற்கனவே 5ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. குரு இந்த வாரம் 8ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு மிதுன ராசியில. கேது 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால விருச்சிக ராசியினர் இந்த ஆண்டு எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்க? அதாவது ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள்லேயே சொல்லியிருப்பேன், நல்லது பாதி கெட்டது பாதின்னு தான் கலந்து தான் இருந்திருக்கும். அதாவது என்னன்னா, கேது 10ல இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலில் மந்த நிலை உண்டாக்கும். அதாவது தொழிலில் முன்னேற்றத்தை கொஞ்சம் தடைப்படும், தொழிலில் ஏற்படுற லாபத்தை கொஞ்சம் குறைக்கும் தான் சொல்லணும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது இல்லை வீட்டுக்கு தேவையான செலவுகள் செய்யறதுன்றது ரொம்ப அதிகமாகவே ஏற்படுங்க. ஏற்கனவே உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் பார்வை பெறுது. அதனால உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுதும், அதுவும் வீட்டுக்கு தேவையான செலவுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் விருச்சிக ராசியினருக்கு. புது வீடு, புது மனை, புது வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குங்க விருச்சிக ராசியினருக்கு. இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு புதுசா ஏதாவது செயல்படுத்தணும், தொழில புது முயற்சிகள் ஏற்படுத்தணும்னா தாராளமா செய்யலாம். ஆனா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் மட்டும் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் மந்த நிலையும் உண்டாக்கும். அதாவது என்னன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா நீங்க வந்து உங்களுக்கு தொழில் முன்னேற்றம்ன்றது இருக்கும். ஓகேங்களா? இப்ப மந்தமா இருக்கே, இதுல நான் எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு யோசிக்க வேணாம். நீங்க இன்வெஸ்ட் பண்றது பண்ணுங்க. தொழில் இப்ப மந்தமா இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க எப்பவுமே நீங்க விட்டுடாதீங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க எப்பவுமே செஞ்சிருங்க. ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துல குரு சாரத்துல டிராவல் பண்றாரு. அதே மாதிரி கேது உத்திர நட்சத்திரத்துல சூரியனோட சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இது இந்த ஆண்டு மே மாதம் 18லிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் கேது உத்திர நட்சத்திரத்துல சூரியன் சாரத்துல பயணம் செஞ்சு அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம் சுக்கிரன் சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. ராகு சதய நட்சத்திரத்துல டிசம்பர்ல இருந்து பயணத்தை தொடங்குறாரு. ஸோ சதய நட்சத்திரத்தை பூரட்டாதி நட்சத்திரத்திலே ராகு டிசம்பர் வரைக்கும் இருக்கிறாரு. சதய நட்சத்திரத்துல டிசம்பருக்கு அப்புறம் தான் வராரு. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க யாரெல்லாம் ஹெல்த்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், ஹெல்த் கேர் எடுத்துக்கணும், இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. யாரெல்லாம் ஹெல்த்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, நான் ஏற்கனவே குரு பெயர்ச்சிலேயே சொல்லியிருப்பேன், ரொம்ப நாள் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சூழ்நிலை வரும். ட்ரீட்மெண்ட் எடுத்து அது சரியாகிற அமைப்பும் இருக்குன்னு. அதே தான் இதுலேயும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கான அமைப்பும் இருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசியில வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சோல்ஜர்ஸாக இருப்பாங்க, ஆர்மி போலீஸாக இருப்பாங்க. அதே மாதிரி கெமிக்கல் மெடிக்கல் லைன் லெபரட்டரியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகள் எடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகுது. வேலையில ஒரு புது முயற்சியும் வேலையில ஒரு புது முன்னேற்றத்தையும் இந்த டிசம்பர் மந்த் வரைக்கும் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விருச்சிக ராசினருக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது செப்டம்பர் மந்த்லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்கும் ஓரளவுக்கு பண வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற செலவுகளும் ஏற்படும். அதனால சேவிங்ஸை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஓகேங்க, இது டிசம்பர் வரைக்கும் ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணத்தை செஞ்சு அதுக்கப்புறம் சதய நட்சத்திரத்துல தொடங்குறார். சதய நட்சத்திரத்துல தொடங்குற ராகு வந்து நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் சதய நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அதாவது என்னன்னா நிறைய டிராவலிங் அதிகமா இருக்கும். இந்த டிசம்பர் மந்த்லேருந்து சதய நட்சத்திரத்துல ராகு டிராவல் பண்றாரு. இது எப்படி இருக்க போகுதுன்னா, திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வேலையில மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்க கேது சுக்கிரன் சாரமான பூர நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு ரொம்பவே நல்லா இருக்கும். பண வரவு ஏற்பட்டாலுமே நீங்க வந்து அது வந்து பண வரவு ரொம்பவே நல்லா இருந்துமே அது வந்து வெளியே நீங்க டிராவலிங் பண்றதுக்காகவும் இல்லை புது வீடு வாகனம் வாங்குறதுக்காக செலவுகளாகவும் ஏற்படுத்திப்பீங்க. நிறைய பேர் உங்களோட தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்றதா இருக்கும். சில பேர் இந்த வேலை மாற்றத்துக்காக நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த டிசம்பர் மந்த்லேருந்து இந்த ஏப்ரல் மந்த்ல நிறைய பேருக்கு இடம் மாற்றத்துக்கான சரியான காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஏப்ரல் மந்த்ல இருந்து கேது வந்து மக நட்சத்திரமான கேது சாரத்திலே பயணிக்கிறாரு. அதே மாதிரி ஆகஸ்ட் மந்த்ல வந்து ராகு வந்து கும்ப ராசியில இருக்க அவிட்ட நட்சத்திரத்துல பயணத்தை தொடங்குறாரு. ஸோ ஏப்ரல் டு ஆகஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லதும் கெட்டதுமா கலந்தே இருந்தாலுமே ஆகஸ்ட்லேருந்து அதுக்கப்புறம் டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்கும்னா, தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும், தேவையில்லாத பயங்கள் அதிகமாக ஏற்படும்.
தொழில் எப்படி இருக்க போது, வேலை எப்படி இருக்கும்போது, நம்மளோட குடும்பத்தை நம்ம எந்த அளவுக்கு நல்ல முறையில குடும்பத்தை நடத்த போறோம், நமக்கு வருமானம் எந்த மாதிரியா இருக்க போதுன்ற குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திரும்ப ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாக தலை தூக்கம் தாங்க சொல்லணும். நிறைய பேருக்கு மூட்டு வலினால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மூட்டு வலி ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட, தோள்பட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விருச்சிக ராசியினருக்கு நெக்ஸ்ட் இயர் இருக்குங்க. ஸோ நீங்கள் அந்த காலகட்டத்தில், அதாவது நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பரில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குருவோட பார்வை அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு இஷ்யூஸ் வந்தாலுமே அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அதுவும் குணமாகும். அதனால ராகு கேது பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசினருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி பண வரவு ஏற்பட்டு அதற்கான செலவுகளும் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் தன்னோட வீடை ரெனோவேட் பண்ணுறதுலையும், தனக்கான பிடிச்ச வண்டிகள் வாங்குறதுலையும், அதே மாதிரி சில பேர் வந்து தனக்கு வேலை சரியாக அமையலைன்னு சொல்லிட்டு வேலை மாற்றத்துலேருந்து அதிகமாக இந்த ஒரு வருஷ காலகட்டம் இப்படிதான் இருக்க போது விருச்சிக ராசியினருக்கு. தொழில் தொடங்குறவங்களுக்கு எல்லாருமே ஒரு லோன் போட்டு இல்லை கடன் வாங்கிய தொழில் அமைக்கிற சூழ்நிலை உண்டாகுங்க. ஸோ உங்கள் கையில் இருக்க காசு கொஞ்சம் கரைய தான் செய்யும். நீங்கள் சேவிங்ஸை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்திக்கணும். பட்ஜெட்டில் செலவு பண்ணிடுறது விருச்சிக ராசியினருக்கு ரொம்பவே நல்லது.